கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குறைவுகளை எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நிறைவேற்றுவாராக. இந்த நாளிலே நாம் யார் ஊழியம் செய்ய முடியும் என்பதை குறித்து இந்த நேரத்தில் நாம் தியானிக்க போகிறோம். யாத்திராகமம் 40ஆம் அதிகாரம் 12-15 வசனங்களை நீங்கள் படிக்கும் பொழுது இவ்விதமாக இந்த வாக்கியம் சொல்லப்படுகிறது. யாத்திராகமம் 40:12, பின்பு ஆரோனையும் அவன் குமாரரையும் ஆசரிப்பு கூடார வாசலில் வரச் செய்து அவர்களை ஜலத்தினால் ஞானஸ்நானம் பண்ணுவித்து ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரங்களை உடுத்தி எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு அவனை அபிஷேகம் பண்ணி அவனை பரிசுத்தப்படுத்துவாயாக. அவன் குமாரரையும் வரச் செய்து அவர்களுக்கு அங்கிகளை உடுத்தி அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவர்களையும் அவர்கள் தகப்பனையும் அபிஷேகம் பண்ணினபடியே அபிஷேகம் பண்ணுவாயாக. அவர்கள் பெறும் இந்த அபிஷேகம் தலைமுறை தோறும் நித்திய ஆசாரித்துவத்துக்கு ஏதுவாயிருக்கும் என்றார். இப்போ இந்த இடத்துல அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரர் மோசேயை ஆண்டவர் அழைத்து யார் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை, தெளிவான நடைமுறை காரியத்தை ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரனாகிய கனத்துக்குரிய மதிப்புக்குரிய பரிசுத்தவானாகிய மோசேயை அழைத்து ஆண்டவர் பேசுகிறார். அப்படி பேசும்பொழுது என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, ஆரோன் எனக்கு நான் தெரிந்து கொண்ட மனிதர், ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறார். நான் அவரை அழைத்தேன், ஆதலால் அவர் எனக்கு ஊழியம் செய்ய வேண்டும். ஆரோனையும் அவன் குமாரரையும் ஆசாரிப்பு கூடார வாசலில் வரச் செய்து. இப்போ ஆரோன் ஊழியம் முன்னிருந்து செய்யக்கூடியவர் ஆசாரிப்பு கூடாரத்தில், அவருடைய குமாரர், அவருடைய பிள்ளைகள் கூட இருந்து அவருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். ஆரோனுக்கு ஒருவேளை பலவீனம் ஏற்பட்டால், உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அல்லது சிறு சிறு உதவிகளை செய்வதில் தனி மனிதனாக ஊழியத்தை நிறைவேற்றுவது என்பது கடினம்தான். ஆகவே ஊழியத்தில் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக ஆண்டவர் அவருடைய குமாரர்களையும் தெரிந்து கொள்கிறார். அப்போ அவருடைய குமாரர்களையும் இந்த இடத்தில் ஆண்டவர் குறிப்பிட்ட, அவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் குறிப்பிடுகிறார்.
அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஆரோனை குறித்து வசனம் என்ன சொல்லுகிறது? எபிரேயரில் நம்ம வாசிக்கிறோம், ஒருவன் ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் இந்த கர்த்தருடைய ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுவதில்லை என்று நம்ம எபிரேயரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இப்போ ஒரு ஊழியம் செய்ய வேண்டும் என்று நாம் அநேகர் விரும்பலாம். ஆனால் அதற்குரிய அழைப்பு எப்படி கொடுக்கப்படுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஊழியத்தை யார் செய்ய முடியும் என்றால் ஆரோனை போல கர்த்தர் அழைத்தால் மட்டுமே ஊழியத்தை நாம் செய்ய முடியும். நான் ஊழியம் என்பது அவ்வளவு லகுவான காரியம் அல்ல, மிகவும் கடினமானது. மனிதர்களை நாம் சந்திக்கிறோம், அநேக துன்புறுத்தல்களையும் அநேக கடினமான வார்த்தைகளையும் நம்பிக்கை துரோகங்களையும் அவமானங்களையும் இன்னும் பல சொல்லணும்னா துயரத்தையும் நாம் சந்திக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஊழியத்தில் ஆண்டவர் ஒரு மனிதனை அழைத்தால் மட்டுமே அவர் நிலைத்து இருக்க முடியும். ஆண்டவர் அவருக்கு அந்த மனிதருக்கு தேவையான அபிஷேகத்தை அதை தாங்கிக் கொள்வதற்கு, அதை கடந்து செல்வதற்கு, அதை கையாளுவதற்கு தேவையான அபிஷேகத்தை அந்த மனிதருக்கு கொடுக்கிறார். ஆகவே ஆரோன் ஊழியத்தை செய்ய வேண்டும். அவருக்கு பிற்பாடு அவருடைய பிள்ளைகள் ஊழியத்தை செய்வார்கள். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தானாக ஏற்பட்டு நமக்கு திறமை இருப்பதனாலேயோ அல்லது நமக்கு படிப்பு இருப்பதனாலேயோ ஒருவரும் இந்த ஊழியத்தை செய்ய இயலாது. அல்லது நமக்கு ஆள் பலம் இருக்கிறது, உள்ளூர் பலம் இருக்கிறது, சபை பலம் இருக்கிறது, சபை மக்களுடைய பலம் இருக்கிறது என்று அதை நம்ம ஊழியத்தை செய்ய முடியாது. எனக்கு ஒரு தெரிந்த ஒரு சபையில் இப்படியாக ஒரு சம்பவம் நடந்தது. பூந்தமல்லி அருகில் உள்ள ஒரு சபையில் ஒரு சபையினுடைய போதகர், அந்த சபையினுடைய போதகர் மிகவும் ஒரு பிறவி குறைபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்தார். மிகவும் குள்ளமான ஒரு ஊழியர். அவர் முதன் முதலாக 1900களில், 1990 அந்த காலகட்டங்களில், 80-90 காலகட்டங்களில் பூந்தமல்லி பகுதியில் ஒரு இருண்ட இடத்தில் ஒரு சிறிய ஒரு தீக்குச்சியாக அந்த இடத்தில் ஊழியத்திற்கு வந்தார். வந்த பொழுது அங்கிருக்கிற ஒரு இடத்தில் அவர்களை சார்ந்த அந்த ஆர்கனைசேஷன் அவர்களுக்கு அந்த இடத்தில் இடத்தை வாங்கி ஆலயத்தை கட்டுவதற்கு முயற்சி. இப்போ ஜனங்கள் சேர்ந்தார்கள், ரட்சிக்கப்படவங்க அநேக ஜனம் வந்தார். அதில் அவருடைய சபையினுடைய மூப்பர் ஒருவர் என்ன பண்ணார், இவருடைய பலவீனத்தை, இவருடைய குறைபாடை தவறாக மதித்து அவரை மிகவும் அவமானப்படுத்துகிறமாக நடந்து கொண்டார். இப்போ நடந்தபோது என்ன நடந்தது என்றால், இவரை கையை ஓங்கி அடிக்க தன்னுடைய கையில் இருந்த நோட்டு புத்தகத்தை அந்த போதகர் மீது எறிந்திருக்கிறார். அது நிமித்தம் என்ன ஆனது என்றால், இந்த மனிதர் அந்த போதகரை அவமானப்படுத்தியதால், கர்த்தருக்கு பயப்படாமல் செயல்பட்டதினால், அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறும்போது சபை விட்டு வீட்டுக்கு செல்லுகிற வழியில் ஒரு விபத்து ஏற்பட்டு இறந்து விட்டார். பரிதாபமாக இறந்துட்டார். அப்பொழுது அங்கு கூடியிருந்தவர்கள், அவருடைய உறவினர்கள் எல்லாம் சொன்னாங்க, அந்த ஊழியக்காரரை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாரு பத்தியா, அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவருடைய பிள்ளைகளும் சேர்த்து அப்படி சொன்னாங்க. அப்போ ஆள் பலம் இருக்கிறது அல்ல உள்ளூர் பலம் இருக்கிறது என்பதனாலே நம்ம எந்த ஒரு ஊழியத்தையும் துணிகரமாக செய்விட முடியாது. பணபலம் இருப்பதனாலேயோ, நான் பணத்தை செலவு அதிகமாக செய்கிறேன் என்பதனாலேயோ, என்னுடைய பொருள் எல்லாம் என்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் இதில் தான் போட்டிருக்கிறேன் என்பதனாலேயோ, அல்லது நம்ம திறமைக்காக அல்லது என்னுடைய ஆளுமை நிரூபிக்கப்பட வேண்டும், நான் தான் எல்லாமே செய்வேன்றதுக்காகவோ அந்த மாதிரி நம்ம ஊழியத்தை செய்ய முடியாது. ஒரு மனிதரை கர்த்தர் அழைத்தால் அந்த அழைப்புக்கு மற்றவர்கள் கீழ்ப்படிய வேண்டும். மற்றவர்கள் அதற்கு உடன்பட்டு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்றார். ஆரோனுக்கு பிற்பாடு அவருடைய பிள்ளைகள் சபையை அந்த ஊழியத்தை செய்தார்கள். அப்போ பினகாஸ் இப்படின்னா எலியேசர், பினகாஸ் இவங்கெல்லாம் ஊழியத்தை செய்தார்கள். ஆனால் ஒருபோதும் ஆரோனுடைய மனைவியை ஆண்டவர் ஊழியத்தை செய்ய வைக்கல. ஆரோன் இருக்கும் போதும் சரி, ஆரோன் இறந்த போதும் சரி, ஆரோனுக்கு பிறகு என்னுடைய மனைவி இந்த ஊழியத்தை செய்வாங்க என்று ஆரோனும் சொல்லல, ஆண்டவரும் சொல்லல. இதுதான் முக்கியம். ஆண்டவர் சொல்லாத விஷயத்தை ஆரோன் செய்யல, ஆரோன் அதை ஒருபோதும் விரும்பவும் இல்லை. இப்போ ஆண்டவர் சொன்ன விஷயம் என்ன? ஆரோன் ஊழியம் செய்த பிறகு, அந்த ஊழியர் ஊழியம் செய்த பிறகு, அதற்கு பிற்பாடு அவருடைய பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகள் செய்யட்டும், அல்லது அவருடைய பெண் பிள்ளைகள் இருந்தால் பெண் பிள்ளைகள் சார்பாக அவருடைய மகன்கள் மருமகன்கள் அதை எடுத்து கையெடுத்து செய்ய வேண்டும். அதுதான் முறை. வேதாகமத்தில் அநேக விஷயங்களை இப்படி ஒரு பார்க்கிறோம். தன்னுடைய சுதந்திரத்தை காத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கு. அப்போ இப்படி இருக்கும் பொழுது அநேக இடங்களில் போதகரையே மிஞ்சுகிற அளவுக்கு அது அந்த போதகருடைய மனைவி அவர்கள் அதிகமாக செய்கிறார்கள். போதகரை மிகவும் துன்புறுத்தி அல்லது நயவசனமாக அடிமைப்படுத்துகிற விதமாக செயல்பட்டு அவர்களை தனக்குள்ளாக மடக்கி கொண்டு அந்த ஊழியத்தை செய்வதை குறித்து நாம் பார்க்கிறோம் அநேக இடங்களில். இது எதற்கு ஒத்து போகிறது அப்படி என்றால், ஆகாபு யேசபேலை குறித்து நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அது ஒத்து போகிறது. யேசபேல் தன் கணவனை முழுவதும் அடக்கி அந்த தேசத்தையே ஆட்சி செய்தார். இப்போ முடிவு என்ன ஆனதா, யேசபேலுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கினது. தன்னுடைய மனைவிக்கு விற்று போட்ட ஆகாபு, தன்னை விற்று போட்ட ஆகாபு, அப்படி தன்னை விற்று போட்ட ஆகாபை ஆண்டவர் ஒருபோதும் மன்னிக்கவே இல்லை. தேசத்தை சீரழித்தவர். அப்போ அழைப்பை மீறி, கர்த்தர் சொன்னதை மீறி செயல்பட்டால் அப்படிப்பட்ட காரியங்கள் வரும். ஆகவே இந்த நாளிலும் ஆரோனை போல அழைக்கப்பட்ட தேவ மனிதர்களுக்கு யாராக இருந்தாலும் கீழ்ப்படியும். வசதியோ செல்வமோ பொருளோ திறமைகளையோ வைத்து ஆண்டவர் ஒருபோதும் எந்த மனிதனையும் அழைப்பதில்லை. அழைத்தவர்களுடைய அழைப்புக்கு ஏற்ற அவர் இருக்கிற வரையும் அவர்கள் தான் போதகர். அவர் இறந்த பிறகு அவருக்கு அடுத்தது அவருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் தான் செய்ய வேண்டும். அது அவர்கள் மேல் விழுந்த கடன். ஏன்னா வேதம் சொல்கிறது, கர்ப்பம் திறந்து பிறக்கும் முதற் பேரானவைகளை என்னுடையவைகள். இப்போ ஊழியக்காரருடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, விசுவாசிகளுடைய பிள்ளைகளுமே முதற் பேரான பிள்ளைகள் எல்லாமே கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். அவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும். தனித்தனி இடங்களில், வெளியிலே சபை இல்லாத இடங்களில் போய் செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில இடங்கள்ல சபை இருக்கிற இடத்துல அந்த சபையை இரண்டா பிளவுபடத்தை பார்க்கிறோம். கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தார். ஊழியத்துக்கு உன்னை இதே சபையில் அழைத்திருக்க மாட்டார். உன்னை வெளி இடங்களில், சபை இல்லாத இடங்களில் ஆண்டவர் அழைத்திருப்பார். அந்த இடத்துல போயிட்டு நீ சபை செய்யணும், நீ கஷ்டப்படணும், அங்கு பாடுபட்டு உனக்காக ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த காரியத்தை, இந்த சபையை நீ உருவாக்கணும். அதுதான் ஆண்டவர் உனக்கு கொடுத்த அழைப்பு. ஒரு சபை இருக்கிற இடத்திலே நீ அதுல பிளவுபட்டு விசுவாசிகளை பிரித்து போவது ஆண்டவருடைய அழைப்பாக இருக்கு. அது பிசாசனுடைய அழைப்பு. நானுமே என்னோட போதகரோடு இணைந்து கிட்டத்தட்ட 3 சபைகளை நாம் ஸ்தாபித்தோம். அதற்கு பிற்பாடு தான் ஆண்டவர் இப்ப இருக்கிற சபையை எனக்கு கொடுத்திருக்கிறார். நம் முயற்சி இன்னும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். விதைக்கிறோம். அடி வாங்கி RSS காரர்கள்ட்ட அடி வாங்கியிருக்கிறேன். சபையை நடத்தும் போது பிரச்சனைகள் வந்திருக்கு. சபைக்குள்ள உள்ள புகுந்து அடிப்பாங்க, இருக்கிறதெல்லாம் உடைச்சி போட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் நாங்கள் ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறோம். பாடுகளை அனுபவிக்கிறோம். பசி, பட்டினி, சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமான சூழல், தேவைகளுக்கு கூட ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு வருமானம் குறைவு சபை, இப்படி எல்லாவற்றிலுமே நெருக்கப்பட்டாலும் கர்த்தர் கூட இருந்து நடத்துகிறார். ஆகவே இதை தாங்கிக் கொள்வதற்கு அவனுடைய அழைப்பு தெரிந்து கொள்ளுதல் எனக்கு கூட இருக்கு. ஆனால் இதை அழைப்பில்லாமல் செய்கிற அந்நியர்கள், வேதம் சொல்வது, அவர்கள் புறம்பாக்கப்படுவார்கள். பைபிள் தெளிவாக சொல்வது எண்ணாகமம் 3:10 அந்நியர்கள் அதை சேருகிற அந்த ஆசாரிய ஊழியத்தை செய்ய சேருகிற அந்நியர்கள் கொலை செய்யப்பட கடவர்கள். ஆகவே அழைப்பு இல்லாமல் இந்த ஊழியத்துக்கு யாரும் வராதீங்க. அழைப்போடு வந்தால் நீங்கள் வெளி இடங்களில், சபை இல்லாத இடங்களில் போயிட்டு செய்யுங்க. அது உங்களுக்கு ஆண்டவருடைய அழைப்பாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.